அரசு ஊழியருக்கு செம்ம சர்ப்ரைஸ் வருகிறது பழைய ஓய்வூதிய திட்டம், அமைச்சர் சொன்ன சூப்பர் தகவல். பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படாமல் உள்ளதால் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு மீது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கின்றனர் எனவும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் விரைவில் அறிவிப்பார் எனவும் அமைச்சர் ஐ. பெரியசாமி கூறியுள்ளார். 2003ஆம் ஆண்டு பாஜக தலைமையிலான மத்திய அரசு நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு பதிலாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது. அந்த ஆண்டிலிருந்து அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையிலேயே பலன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் tamilnadu உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக, திமுக ஆட்சி மாறி மாறி தமிழகத்தில் அமைந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் திமுக அந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் திமுக ஆட்சி அமைந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகியிருக்கும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக முதல்வர் விரைவில் அறிவிப்பார் எனவும் கூறியுள்ளார் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு கடந்த 4 வருடமாக பழைய பென்ஷன் திட்டம் நிறைவேற்றப்படாமல் உள்ளதால் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. தமிழக அரசு மீது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நம் முதல்வர் மீதும் ஆட்சி மீதும் நம்பிக்கை வைத்துள்ளனர். அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் விரைவில் அறிவிப்பார் என தெரிவித்தார்.